மக்களுக்கு போடுமா.
குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ரவை எப்படி கிண்டலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் நான் வெங்காயம் எதுவுமே போடலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அதில் நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு தேவையான அளவு போட்டதுக்கப்புறம் நாம் குழந்தைங்களுக்கு எந்த அளவு ரவை கொடுக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ரவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரவையும் உள்ளே போட்டு அதையும் நல்லா கிளறுதேன். குழந்தைங்கிறதுனால ரவை வந்து உதிரி உதிரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேசரிலாம் எப்படி கிண்டுவோமோ அதே மாதிரி நல்லா பேஸ்ட்டாக தான் இருக்கிறது மாதிரி நான் ரவை கிண்டுறேன். இப்போ நல்லா ரவை கொதிக்குது. அது நல்லா வேகட்டும். வேகிற இந்த ஸ்டேஜில் நான் நட்ஸ் பவுடர் ஏற்கனவே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறுதேன். இப்போ ரவை வெந்துடுச்சு. இதை எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நம்ம நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிறதுனால அவங்க பிரெயினுக்கு, அவங்க ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நெய் ஆட் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கெயின் ஆகும். இந்த ஃபுட்டை நாம் 8 மந்த்லேருந்தே குழந்தைங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பபாய்.